பார்வையிடுவதற்காக அவர்களும் இதர துறை சார்ந்த பெருமக்களும் புடைசூழ மகிழ்வான தருணமான அடுத்த வினாடி இப்பொழுது கொடியேற்று நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சார் கொஞ்சம் வழி விடுங்க சார்.
சார் சைடுல வந்துருங்க. வெங்கடேஷ், ஏய்
78வது சுதந்திர தின விழா நிகழ்வின் வண்ணமிகு நிகழ்வாக இதோ ஆட்சித்தலைவர் அவர்கள் கொடியேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை துறை சார்ந்த பெருமக்களும் சமூக ஆர்வலர்களும் காவல்துறையினரும் அத்தனை துறை பெருமக்களும் கொடி வணக்கம் சொல்ல காத்திருக்கின்றார்கள்.
கேமரா கீழே இருக்கு. வெங்கடேஷ் அப்படியே உட்காரு.
அனைவரின் வணக்கத்தோடு அற்புதமான கொடியேற்று நிகழ்வு நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மூவண்ண பலூன்களை காற்றிலே பறக்கவிட்டு கரவொலியோடு விழா சீரோடும் சிறப்போடும் துவங்கி இருக்கிறது. அணிவகுப்பை பார்வையிடுவதற்கு
அந்த பாக்ஸுக்கு அந்த பக்கம் வந்துருங்க. அப்படி போயிடுங்க. இந்த கோட்டுக்கு அந்த பக்கம் போயிடுங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளிங்க. கொஞ்சம் தள்ளிக்கணும். சுகுணா கொஞ்சம் தள்ளி. செல்போன் எல்லாம்
கொஞ்சம் சென்டர்
ஹைட் வைஸா நின்றுங்க நீங்களா.
சிறந்த ஈர்ப்பிலே அணிவகுப்பினை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். முதலணி தலைவராக எஸ் சக்திவேல் காவல் உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை Dharmapuri. இரண்டாம் அணிவகுப்பு துவங்கிவிட்டது. 3 காவல்துறை அணிகளோடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையின் நிலைய அலுவலர் பி வெங்கடேசன் தீயணைப்பு குழுவிற்கு தலைவராக, ஊர்காவல் படை தலைவராக திரு எஸ் சுரேஷ் அணி தலைவராக, NCC அணிவகுப்பின் அணித்தலைவராக திரு எம் மோகன் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கம்பைநல்லூர், NSS அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி லக்கியம்பட்டி அணித்தலைவராக திரு ஆர் ஜெரீஷ், அம்பாளப்பட்டி PUMS guide அணித்தலைவியாக செல்வி S Sahana, Kelavalli scout PUMS Thiru M Vigneeswaran அணித்தலைவராக, JRC அரசினர் மேல்நிலைப்பள்ளி நாகர்கூடல் அணித்தலைவராக திரு எஸ் கணேசன் என்று காவல்துறையினை தொடர்ந்து இதோ நாங்களும் அடுத்த தலைமுறை இந்த சமூகத்திலே சேவை செய்ய காத்திருக்கின்றோம் என்ற உணர்வோடு அணிவகுப்பிலே கலந்து கொண்ட மாணவர்கள். திரு மாதையன் இசைக்குழு காவல் உதவி ஆய்வாளர் தலைமையிலான குழு மேடை அருகே வந்துவிட்டது. கம்பெனி கமாண்டர் திருமதி சி Shanti சக்தி காவல் ஆய்வாளர் ஆயுதப்படை அவர்கள் தலைமையிலே இதோ அணிவகுப்பிலே மேடை அருகே வந்துவிட்டார்கள். முதலணி தலைவர் எஸ் சக்திவேல் காவல் உதவி ஆய்வாளர், அவரை தொடர்ந்து மாது காவல் உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை Dharmapuri. தீயணைப்புத்துறை திரு பி வெங்கடேசன் நிலைய அலுவலர். ஊர்காவல் படை தலைவராக திரு S Suresh. NCC Kambainallur M மோகன்.
Kelavalli scout PVMS M Litheeswaran அணித்தலைவராக, நாகர்கோடல் அரசினர் மேல்நிலைப்பள்ளி JRC அணித்தலைவராக எஸ் கணேசன். தொண்டு செய்ய கற்றவராய், துயரம் போக்கும் உற்றவராய், சேவை செய்யும் நல்லவராய், செம்மை கண்ட நல்லவராய், இதோ துறை சார்ந்த பெருமக்களோடு நாங்களும் இருக்கிறோம் என்று வண்ணமிகு அணிவகுப்பிலே கலந்த காவல் அலுவலர் Dharmapuri அவர்கள் நற்சான்றிதழை பெறுகிறார்கள். திரு விக்னேஷ் காவல் உதவி ஆய்வாளர் ஒகேனக்கல் காவல் நிலையம் பெண்ணாகரம் முக்கேட்டம் அவர்கள் நற்சான்றிதழை பெறுகிறார்கள். திரு குபேரன் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பெண்ணாகரம் காவல் நிலையம் நற்சான்றிதழை பெறுகிறார்கள். சிறப்பான பணிபுரிந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சிறப்பாக பணிபுரிந்த காவலர்கள் திரு கி வேலன் சிறப்பு காவல் உதவியாளர் காரிமங்கலம் காவல் நிலையம் பாலக்கோடு உட்கோட்டம் அவர்கள் நற்சான்றிதழை பெறுகிறார்கள். திரு ப சந்திரசேகர் தலைமை காவலர் Dharmapuri நகர காவல் நிலையம் Dharmapuri உட்கோட்டம் அவர்கள் நற்சான்றிதழை பெறுகிறார்கள். காவலர் சைபர் குற்ற தடுப்பு பிரிவு Dharmapuri. அடுத்து நற்சான்றிதழ் பெற வருபவர் திரு மா குமரவேல் முதல்நிலை காவலர் கிருஷ்ணாபுரம் காவல் நிலையம். அவரை தொடர்ந்து ஆர் பிரியா மாவட்ட வருவாய் அலுவலர் செயலாட்சியர் சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை பாப்பிரெட்டிப்பட்டி அவர்கள். தொடர்ந்து ஏ பூங்கோதை தனி மாவட்ட வருவாய் அலுவலர் சிப்காட் Dharmapuri அவர்கள். எஸ் சையது மொஹிதீன் இப்ராஹிம் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலர். தொடர்ந்து விருது பெற வருபவர் எம் அருண்மொழி தேவன் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர். அவரை தொடர்ந்து நற்சான்றிதழ் பெற வருபவர் டி வேடியப்பன் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் Dharmapuri. அவரை தொடர்ந்து எஸ் மோகன் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலர் Dharmapuri.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.